மூலம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு முக்கியமான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு முறை ஒரு சகோதரருக்கு எதிர்பாராமல் சரீரத்தில் தொழு நோய் வந்துவிட்டது, குஷ்டரோகம். வைத்தியம் பார்த்தும் சரியாகவில்லை. ஆகவே இந்த வியாதி வந்துவிட்டபடினாலே அவரே பெற்று வளர்த்து ஆளாக்கி திருமணம் செய்து வைத்த மகனும் மருமகளும் அவரை வெறுத்தார்கள், ஓரங்கட்டினார்கள், சரியான சாப்பாடு கொடுக்கவில்லை. குடும்பத்தை விட்டே ஒரு அனாதையாக்கப்பட்ட நிலைக்குள்ளே தள்ளப்பட்டார். ஆகவே அவர் எப்படியோ கண்டுபிடித்து ஒரு தொழுநோய் மருத்துவமனை பாதுகாப்பு இடத்துல போய் சேர்க்கப்பட்டார். அது ஒரு கிறிஸ்தவ தொழுநோய் மருத்துவமனை பராமரிப்பு இடமாக இருந்தது. அங்கு அவர்களுக்கு அவருக்கு ஆண்டவருடைய கிருபையினாலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். படிப்படியாய் சிகிச்சையும் செய்த பொழுது நல்ல சுகத்தை பெற்று சுகமாகிவிட்டார். சுகமான பின்பு அவர் தன்னுடைய வருமானத்திற்காக நான் ஏதாவது வேலை செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லி ஒரு சிறிய கைத்தொழில் ஒன்றை ஆரம்பித்து அதை செய்ய ஆரம்பித்தார். ஆண்டவர் அதை ஆசீர்வதித்தார். இப்பொழுது அவருடைய காசு கையில காசு வந்து நல்ல வருமானம் கிடைத்து விட்டது. இதற்கிடையில இவரை ஒதுக்கி வைத்து ஓரங்கட்டின மகனும் மருமகளும் கஷ்டமான நிலைக்கு கடந்து போய்விட்டார்கள். மகனுக்கு வேலை இல்லாமல் போயிட்டு சம் வருமானம் வருமானம் இல்லை, சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை, கஷ்டமான சூழ்நிலையில மாமனார் இப்போ வசதியாக இருக்கிறார். அவை இந்த நிலையில அவர்கள் ரெண்டு பேரும் தங்களுடைய தவறை உணர்ந்து மனஸ்தாபப்பட்டு அந்த தகப்பனாரிடத்தில் மகன் மருமகள் அதாவது மனைவி அழைத்து கொண்டு, அப்பா நான் தெரியாமல் நடந்து விட்டேன், அப்படி என்னை மன்னிச்சிருங்க அப்பா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லும் பொழுது அந்த தகப்பனாருடைய உள்ளம் உடைந்தது. என் மகன் என்னை பார்த்து அப்பான்னு கூப்பிட்டுட்டானே, என் மகன்லான்னு சொல்லி பாசத்தோடு அவனை கட்டி அணைத்தார். மருமகளும் வந்தாள். மாமா எங்களை மன்னிச்சிருங்க மாமா, நாங்கள் தெரியாமல் நடந்துட்டோம், நீங்கள் பழசெல்லாம் ஒன்றும் மனசில் வச்சுக்கொள்ளாதுங்கன்னு சொல்லி கண்ணீரோடு கூட மன்னிப்பு கேட்ட உடனே என் மருமகா என்னை மாமான்னு கூப்பிட்டுட்டாளேன்னு சொல்லிட்டு இந்த பாசத்தோடு கூட அவர்களுக்கு நான் உதவி செய்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி குடும்பமாய் ஒன்று சேர்ந்தார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் வாழ்விலும் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வாராக. ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, நீர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உதவி செய்கிற தேவன். இதுபோல வாழ்க்கையில எதிர்பாராத நோய் வந்து அதனால குடும்பத்தினால ஓரங்கட்டப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு பாச உணர்வு இழந்து தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த சகோதரர் குடும்பத்தில் அற்புதம் செய்தது போல இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் கிரியை செய்கிறதற்காய் நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.